இப்போது C S P Education Hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த டி இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்து நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இது உள்ளே லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் லா இப்போ ஆப்பை ஓப்பன் பண்ணக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me இது look in to the sign சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இது டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு பே தமிழுக்கு பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் டூக்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயும் உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பாண்ட் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாகவே நீங்கள் கிளாஸ்க்கு வரனால வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.
உயர்கல்வித்துறை கல்லூரி கல்விப்பணி. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சுழற்சி ஒன்றில் தற்காலிகமாக அடிப்படையில் பணியமர்த்தப்படும் கௌரவ விரிவுரையாளர்களின் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா தொகுப்பூதியம் வழங்க நிதி ஒப்பளிப்பு செய்தல் ஆணைகள் வெளியிடப்படுகின்றன. இது ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்குன்னு வந்திருக்கு. நூ அரசாணையின்படி நூற்றி இருபத்தொம்போது அரசாணை வெளியிட்டு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கௌரவ வேலை பார்க்கப்படும் சுழற்சி ஒன்றில் ப பணியாற்றும் கௌரவ ஊதியம் தொகுப்பூதியம் வழங்குவதற்காக நிதி ஒப்பளிப்பு செய்தல் மூலமாக இது தெரிஞ்சுக்கலாம். இதில் அரசாணைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கல்லூரி கல்வி இணைக்குழு ஆணை ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒன்று கொடுத்துருக்காங்க. மேலே முழுதாக கொடுக்கப்பட்டுள்ள அரசாணையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் ஐயாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்பது கௌரவ தற்காலிக அடிப்படையில் மாதாந்திர தொகுப்பூதியம் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வீதம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை மேயை தவிர்த்து பதினோரு மாதங்களுக்கு பயன்படுத்தி கொள்ள அனுமதியும் அதற்கான செலவினமாக ரூபாய் நூற்றி நூற்றம்பது நூற்றி ஐம்பது ஆறு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் ரூபாய் ஒரு நிதி ஒப்பளிப்பு செய்யப்படுகிறது அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்குள்ள இதை கையாள்வதற்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கல்வியியல் கல்லூரியில் சுழற்சி ஒன்று ஒரு வகுப்பு பாடப்பிரிவுகளை கையாள்வதற்கு ஏற்கனவே அனுமதிக்கப்பட்ட ஐயாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்போது தற்காலிக கௌரவ உரிமையாளருக்கு மாதாந்திர ஊதியமாக இருபத்தைந்தாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை மே மாதம் தவிர்த்து இந்த பதினோரு மாதங்களுக்கு நிதி ஒதுக்கீடு வழங்கி ஒப்பளிப்பு செய்யுமாறு ஆணை வழங்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். ஒவ்வொரு நிதியாண்டின் இறுதி மாதமான மார்ச் மாதத்துக்கு அந்த தொகுப்பூதிய பட்டியலிலேயே ஒவ்வொரு தடவையும் மார்ச் மாத சேலரின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதத்துலேயே வந்து அவங்களுக்கு பெற்று வழங்கணும் அப்படிங்கிறதையும் இந்த ஆணையோட சேர்த்து சொல்லியிருக்காங்க. முன்னாடிலாம் இதுக்கு தனியாக வந்து ஸ்பெஷலாக ஒரு ஆர்டரை வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த ஆர்டர் படி தான் பார்த்திங்கன்னா மார்ச்சுக்கு மட்டும் அந்த மாதத்துலேயே சீக்கிரம் கொடுத்துடணும் சேலரி அப்படின்ட்டு போன வாட்டி ஆர்டரே போட்டிருந்தோம். அதுக்கு நம்ம தனியாக வீடியோவும் போட்டிருந்தோம். இந்த இதில் பார்த்திங்கன்னா இந்த வாட்டி கொடுக்குற அரசாணையில் பார்த்திங்கன்னா டேரெக்டாகவே இது எல்லாத்தையும் மென்ஷனும் சேர்த்தே போட்டு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி சேலரி இஷ்யூ வந்து பதினோரு மாதங்களுக்கான ஆர்டரை கொடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஐந்தாம் இந்த கல்வியாண்டுக்கு பார்த்திங்கன்னா குயிக்காகவே இதுக்கான நிதி ஒப்பளிப்பு அளித்து அந்த மார்ச் மாதத்துக்கான சேலரி மட்டும் அந்தந்த மாதமே, ஏன்னா அந்த வருஷத்துக்கான கல்வியாண்டின் படி பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் வந்து சீக்கிரம் வந்து சேலரி வந்து கொடுக்குறதுக்கு மார்ச் மாதத்துக்கு வந்து ஆண்டு தணிக்கை குழு இது பிறந்த மூலமாக டக்குன்னு மாற்றுறதுக்காக இதை செஞ்சுருக்காங்க. இது அந்தந்த சார்ந்த கருவூலங்களில் ஏற்றுக்கொள்ளப்படும் ஆணைகள் வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளார் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ மேலே படிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஐந்து கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஐயாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்போது தற்காலிக கௌரவ மாதாந்திர ஊதியமான இருபத்தைந்தாயிரம் ரூபாய் என்ற அடிப்படை அதன் மூலமாக செலவினங்களுக்கு மொத்தம் எவ்வளோங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து மொத்தம் இதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனையும் இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ தற்காலிகமாக ஐயாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்போது தற்காலிக கௌரவ விரிவுரையாளர்கள் பணியிடங்கள் பல்கலைக்கழக மானியக்குழு U G C சர்ணய நிர்ணயித்துள்ள கல்வி தகுதி மற்றும் பிற விதிகளின் அடிப்படையில் மட் அடிப்படையில் தொடரப்பட வேண்டும்.
UGC ரெகுலேஷனில் இருக்கிறவங்க மட்டும்தான் கல்வி தகுதின்னு பிற உரிய தகுதிகளின் அடிப்படையில் தான் அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். ஐயாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்பது கௌரவ பணியிடங்கள். அதே மாதிரி தொகுப்பூதிய அடிப்படையில் பதினோரு மாதங்களுக்கு பணிபுரியும் தற்காலிக கௌரவ விரிவுரையாளர்கள் தங்கள் பணிக்காலத்தில் இடைநிற்றல் ஏற்பட்டாலோ இறப்பு மற்றும் இதர காரணங்களின் அடிப்படையில் பணியிடத்தின் காலி பணியிடம் உருவாகும் நிலையிலோ அப்பணியிடம் அரசின் அனுமதி பெற்ற பின்னரே நிரப்பப்பட வேண்டும். அதாவது கௌரவ விரிவுரையாளராக நிரப்பப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ தற்காலிக கௌரவ விரிவுரையாளர்கள் பணியிடத்தினை நியமனங்கள் அரசாணை நிலை எண் இரநூத்தி ஏழு உயர்கல்வித்துறை படி முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டின் படி அதோட நிலை எண் நூற்றி ஐம்பத்தொன்னின் படி உயர்கல்வித்துறை இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் அரசாணை நிலை எண் இரநூத்தி அறுபத்தொம்போது உயர்கல்வி இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டு கவர்மெண்ட் ஆர்டர் வழிகாட்டு நெறிமுறையின்படி தான் பின்பற்றப்பட வேண்டும். பணி நியமனத்திற்கான பணியிடத்திற்கான நியமனங்கள் அரசாணை எண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தற்காலிக கௌரவ விரிவுரையாளர்கள் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான தொகுப்பூதியம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி நான்கு நிதியாண்டில் அந்த வருஷத்துக்கான சம்பளம் அந்த மாதத்துக்கே, அது அந்த மார்ச்சுக்கு உள்ளது மட்டும் அந்த மாதமே கொடுத்தோம். ஏன்னா வந்து அந்த மாதம் வந்து வருஷ வருஷ அந்த வருடத்திற்கான நிதியாண்டு ஒப்பளிப்பு செய்கிறதுனால அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஐடி ரிட்டர்ன் எல்லாம் இறுதி நாளில் பண்ணுறதுனால அந்த மார்ச் மாதத்துக்கு மட்டும் சீக்கிரமாக சேலரி ஒதுக்கீடு பண்ணணும் அப்படிங்கிறத அந்த மாதத்துக்கான பட்டியலில் அந்தந்த அனைத்து சம்பள கணக்கு அலுவலகங்கள், கருவூலங்கள், சார்நிலை கருவூலங்களின் அம்மாத இறுதி நாளில் ஏற்றுக்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது அப்படிங்கிறதையும் இதையும் இதோட ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த கவர்மெண்ட் ஆர்டர் இரநூத்தி ஏழு முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த அரசாணை இந்த வழிகாட்டு நெறிமுறையின்படி தான் இந்த கௌரவர்கள் தற்காலிக பணியாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த தற்காலிக பணி பணியிடங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இரநூத்தி ஏழு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே வந்து அரசாணை அது இரநூத்தி ஏழுங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சொன்னது, ரெண்டாயிரத்தி இருபதில் சொன்ன அரசாணை மற்றும் இரநூத்தி அறுபத்தொம்போது இது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த அரசாணையில் வெளியிடப்பட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைப்படி மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மொத்தம் கௌரவ உரையாளர்களின் மொத்த எண்ணிக்கை எவ்வளவு, அவர்களுக்கான தொகுப்பூதிய நிதி ஒதுக்கீடு எவ்வளவு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மொத்தம் ஐயாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்போது கௌரவர்களுக்கு மாத ஊதியம் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வீதம் பதினோரு மாதங்களுக்குங்கிறத இதில் பிரித்து சொல்லியிருக்காங்க. இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. மேலே பதிக்கப்பட்டுள்ள இந்த இதில் பார்த்திங்கன்னா ஐம்பத்தொம்போது அரசு கலை மற்றும் அறிவியல் ஷிஃப்ட் டூவில் மொத்தம் ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தோரு கௌரவ மாதாந்திர தொகுப்பூதியம் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அவர்களுக்கான ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இது கடந்த வருடத்திற்கான உள்ளது. அதையே மேலே படிக்கப்பட்டுள்ள ஆணையின்படி இரண்டாவது படிக்கப்பட்ட கடிதத்தில் கல்லூரி கல்வி ஆணையர் அரசு கல்லூரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு இந்த கல்வியாண்டில் ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தோரு தற்காலிக கௌரவ உரையாளர்களை தொகுப்பூதிய அடிப்படையில் பயன்படுத்திக் கொள்ள அனுமதியும் அவர்களுக்கான மதி மாதாந்திர ஊதியம் இருபத்தைந்தாயிரம் வரும் பதினோரு மாதங்களுக்கு நிதி ஒதுக்கீடு வழங்குமாறும் மற்றும் ஆசிரியர் பணியாளர்களுக்கு உழைப்பூதியமாக முப்பத்தி ரெண்டாயிரம் முப்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி எண்ணூறுரூவாய் மொ மொத்தம். இதற்கான ஒதுக்கீடு பார்த்திங்கன்னா நாற்பத்தாறு கோடியே இருபத்தைந்தாயிரத்தி எண்ணூறு மட்டும் நிதி ஒதுக்கி நிதி ஒதுக்கீடு செய்து உரிய ஆணை வழங்குமாறு அரசை கேட்டுக்கொண்டுள்ளார். அதே மாதிரி இந்த ஐம்பத்தொம்போது அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பார்த்திங்கன்னா ஷிஃப்ட் டூவில் ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தோரு தற்காலிக பணியிடங்கள் இருப்பதனால இவங்களுக்கு வந்து ஆர்டரை இஷ்யூ பண்ணுறது எப்படின்னா, இவங்களுக்கு ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தோரு தற்காலிக அனைவருமே பார்த்திங்கன்னா பல்கலைக்கழக மானியக்குழு UGC நிர்ணயித்துள்ள கல்வி தகுதி மற்றும் பிற விதிகளின் அடிப்படையில் மட்டுமே அவங்க தொடரப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும், அவ்வாறு தொடரப்படும் கௌரவ தொகுப்பூதிய அடிப்படையில் பதினோரு மாதங்கள் பணிபுரியும் கௌரவ பணிபுரியும் த கௌரவர்களுக்கு தற்காலிகமாக தங்கள் பணிக்காலத்தில் இடைநிற்றல் ஏற்பட்டாலோ, இறப்பு மற்றும் இதர காரணங்களின் அடிப்படையில் காலி பணியிடம் உருவாகும் நிலை ஏற்பட்டாலோ, அப்படி உருவாகப்படும் இடங்கள் பார்த்திங்கன்னா அரசின் அனுமதி பெற்ற பின்னரே அது நிரப்பப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயும் ரெண்டு ஜிஎல்க்கான மூன்று அரசு கலை மற்றும் கௌரவர்களுக்கான மூன்று அரசாணை நிலை சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த வழிகாட்டு நெறிமுறைப்படி தான் மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தற்காலிக கௌரவர்களுக்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்திற்கான தொகுப்பூதியம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி நான்கு நிதியாண்டில் ஒதுக்கப்பட்டுள்ளதால் அம்மாதத்திற்கான தொகுப்பூதிய பட்டியலை அந்த மாதத்திற்கான கணக்கிலேயே சேர்த்து அனைத்து சம்பளம் மற்றும் கணக்கு அலுவலகங்கள் சார் அலுவலகங்கள் அம்மாத இறுதியிலேயே சேர்த்து கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு. ஸோ அதனால் சேலரிக்கான ஆர்டருங்கிறது இதுதான் வந்துருச்சு. இதே நேரத்தில் இந்த ரெண்டு ஆணை சொன்னாங்க பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இது என்னங்கிறத டக்குன்னு பார்த்துடலாம் வீடியோவில். இதுதான் அரசாணை எண் இரநூத்தி அறுபத்தொம்போது. இதன் மூலமாக வந்து பணியமர்த்தப்படும் டீட்டெயில்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ கல்லூரிகளில் வந்து பார்த்திங்கன்னா அரசுக்கு கெஸ்ட் லெக்சர்ஸாக ஜாயின் பண்ணுறவங்க எல்லோரும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கான பணியமர்த்துவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசாணை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இரநூத்தி அறுபத்தொம்போது இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான இணைப்புன்னு போட்டிருக்காங்க. ஸோ இவ்வாறு கௌரவர்களாக நியமிக்கப்படும் வந்து டிஎன்ஜிஏஎஸ்ஏங்கிற இந்த இணையதளத்து மூலமாக வெளியிடப்பட வேண்டும். விண்ணப்பத்தின் மூலமாக தான் ஏற்கனவே இதில் சொல்லியிருக்காங்க. பாடப்பிரிவு வாரியாக அந்த மாதிரி விண்ணப்ப படிவத்தை டபிள்யூ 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 டாட் டிஎன்ஜிஏஎஸ்ஏங்கிறதுல ஒப்பளிக்க செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அது மூலமாக தான் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதை அறிவிப்பு செய்யணும். கல்லூரி கல்வி இயக்குநரால் ஒப்பளிக்கப்பட்ட எண்ணிக்கைக்கு மிகாமல் அந்தந்த பாடப்பிரிவில் கௌரவராக பணியமர்த்தப்பட வேண்டும். ஒப்பளிக்கப்பட்ட பணியிடங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அந்த பணத்தை நிரப்பாமல் சார்ந்த மண்டல கல்லூரி கல்வி இயக்குநருக்கு உடனடியாக தெரிவிக்கணும். அதே மாதிரி வந்து இதுக்கு முன்னாடி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரையறுக்கப்பட்ட உதவி பேராசிரியர் பணியிடத்துக்கான கல்வி தகுதி பெற்றவர்கள் கௌரவ பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உள்ள ரூல்ஸ் படி அதில் இருக்கிறவங்க இதில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. UGC நெட்டு செட்டு பிஹெச்டிங்கிறது தான் அந்த UGC ரெகுலேஷன் தான். அது மாதிரி வந்து தங்களுடைய பாஸ்போர்ட்டு, அளவிலான புகைப்படத்தோட முதுகலை எம்ஃபில் பிஹெச்டி பட்டத்தோட முதுகலை பட்டத்தில் பெற்ற மதிப்பெண் இதெல்லாமே போட்டலாம்னு சொல்லியிருக்காங்க. கௌரவ பணி மா பணி பணியமர்த்தும் போது ஏற்கனவே அரசு கல்லூரியில் ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அரசு க கௌரவ பணியிடங்களுக்கு விண்ணப்பித்துள்ளவர்கள் அசல் கல்வி சான்றிதழ் சார்ந்த ம மண்டல இதெல்லாமே இதில் லிஸ்ட்டில் இவங்க இப்படி தான் அது பண்ணணும் அப்படிங்கிற ரூல்ஸில் சொன்னதை ஏற்கனவே சொன்னதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உள்ளதை சொல்லியிருக்கோம். சார்ந்த க கல்லூரி அமைந்துள்ள இடத்துலேருந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்குள்ளே வசிக்கும் நபர்களுக்கு கௌரவ பணி நியமனத்துக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். அப்போதைய சேலரின்னு பார்த்தீங்கன்னா பணியமர்த்துற ஒவ்வொரு கௌரவர்களுக்கும் மாதத்திற்கு இருபதாயிரம் ரூபாய் மிகாமல் வழங்கப்படும். தற்போது இசிஎஸ் முறையில் கௌரவ தொகுப்பூதியம் வழங்கப்படுவதால் வருவாய் வில்லை ஒட்டிய பற்றுச்சீட்டு பெறுதல் தேவை என்று அதை ஒட்ட வேணாம், அது வேணாம். எனவே இசிஎஸ் படிவத்தில் கௌரவ கையொப்பம் பெற வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பணியமர்த்தப்படும் கௌரவ விவரங்கள் சார்ந்த கல்லூரி கல்வி இயக்குநரின் உரை இயக்குநரின் முத்திரையிட்ட உரையில் கல்லூரி கல்வி இயக்குநர் அவர்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். பணியமர்த்தப்படும் கௌரவர்கள் தொகுப்பூதியம் அடிப்படையில் நடப்பாண்டின் இறுதி நாள் ஏப்ரல் முப்பது வரை பணியமர்த்தலாம். தற்போது பணியமர்த்தப்படும் கௌரவர்கள் முறையாக நியமனம் செய்யப்படும் இறுதி பேர உதவி பேராசிரியர்கள் பணியேற்கும் நாளன்றோ அல்லது இடமாறுதல் மூலமாக அப்பணியிடம் நிரப்பப்பட்டாலோ அல்லது கல்லூரிக்கு கடைசி வேலை நாள் அன்றோ இவற்றில் எது முந்தைய முன்னர் நிகழ்ந்ததோ அன்று பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்ற விவரத்தினை பணியமர்த்தப்படும் நாளன்றே கௌரவர்களும் தெரிவிக்கப்பட வேண்டும். தற்போது பணியமர்த்தப்படும் கௌரவ முறையான நியமனம் பெற எந்த உரிமையும் கோரக்கூடாது என்றும் கௌரவர்களை பணியமர்த்தலில் மேற்கூறிய நெறிமுறைகள் தவறாது கடைபிடிக்க வேண்டும் என்றும் எந்த ஒரு புகாருக்கும் இடமளிக்காமல் அவர்கள் பணியமர்த்தப்பட வேண்டும் என்றும் மண்டல கல்வி இயக்குநர்களுக்கு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். கௌரவர்கள் பணியமர்த்தலில் ஏதேனும் தவறு ஏற்படின் தொடர்புடைய மண்டல கல்வி கல்லூரி கல்வி இணை இயக்குநரே பொறுப்பாவார் என்பதால் கவனமுடன் பணியமர்த்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். நிர்வாக நலன் கருதி பிரச்சனை ஏற்படும் கௌரவர்கள் ஏதேனும் பிரச்சனை ஏற்ப ஏற்படின் உரிய விசாரணை குழு பரிந்துரையின் அடிப்படையில் அவசியமெனில் பணியிலிருந்து விடுவிக்க கல்லூரி முதல்வருக்கு மண்டல கல்வி இயக்குநருக்கு அதிகாரம் உண்டு. கௌரவர்களுக்கு மாதம் ஒரு நாள் வழங்கப்படும் தற்செயல் விடுமுறை தேவைப்படும் மாதத்தில் சேர்த்து எடுத்துக்கொள்ள அனுமதி வழங்கப்பட வேண்டும். அது மாதிரி துறை சார்ந்த பணிகள் க பல்கலைக்கழக பணிகளுக்கு செல்லும் கௌரவர்களுக்கு அந்த நாட்கள் கருத பணியாற்றும் வருடத்திற்கு பதினைந்து நாட்களுக்கு மிகாமல் பணி நாட்களாக கருதப்பட வேண்டும் என்றும் அந்த நாட்கள் ஓடியா பணி நாட்களை சம்பந்தப்பட்ட கல்லூரி நிர்வாகத்தால் தீர்மானிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதும், கௌரவர்கள் நியமனத்தில் அந்தந்த மண்டல கல்வி இயக்குநரின் அலுவலகத்துக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் கௌரவ எண்ணிக்கைக்கு தக்கவாறு அறுபத்தைம்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். மேலும் மாற்றுத்திறனாளிக்கு ஐந்து சதவீத இடஒதுக்கீடு தவறாது பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறதையும் மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குனர் அலுவலகத்துக்கு ஒதுக்கீடு செய்யும்போது இந்த மா இந்த ஒதுக்கீடு அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு ஐந்து சதவீத மாற்றுத்திறனாளி பின்பற்ற வேண்டும். அவ்வாறு கௌரவ பணியிடத்தினை விண்ணப்ப கட்டணம் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நூறும் இதர பிரிவினருக்கு இரநூறும் தமிழ் வழியில் இணைய வழியில் செலுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
இதே மாதிரி உயர்கல்வித்துறை அரசாணை ஏற்கனவே சொல்லியிருந்தோம். கல்லூரி கல்வித்துறை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கல்வியியல் கல்லூரி சுழற்சி ஒன்று சுழற்சி ரெண்டில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளருக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டது. சில திருத்தங்கள் வெளியிடப்பட்டு ஆணைகள் வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லி இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபதில் சொல்லியிருக்கிறது. அரசாணை நிலையாணை நூற்றி ஐம்பத்தி ஒன்று. மேலே படிக்கப்பட்ட அரசாணைகள் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஏற்கனவே நெறிமுறைகள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு தொகுப்பூதியங்களின் அடிப்படையில் கௌரவ விரிவுரையாளர்களை பணியமர்த்திக் கொள்ள அனுமதி அளிக்கப்பட்டு அதுக்கு ஆணை வெளியிடப்பட்டது. மேலே படிக்கப்பட்ட இந்த வரிசையில் எட்டு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, இருபது இதில் சில திருத்தங்கள் வெளியிட்டு கூடுதல் நெறிமுறைகளாக எண் இருபத்தொன்னை புதிதாக சேர்த்தும் திருத்தி ஆணை வழங்குமாறு அரசு கேட்டுக்கொண்டுள்ளார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கல்லூரி கல்வி இயக்குனர் இந்த மாதிரி இதெல்லாம் திருத்தி எதுன்னு கேட்டிருக்காங்க. அது மாதிரி கல்லூரி கல்வி இயக்குனர் கருத்துரைக்கு அரசு கவனமாக பரிசீலித்து மேலே உள்ள பரிசு வடிக்கப்பட்ட அரசாணை இணைப்பில் இணைக்கப்பட்ட வழிகாட்டு நெறிமுறையின் எட்டு, பதினஞ்சு, பதினாறு, இருபதுக்கு திருத்தப்பட்ட வழிகாட்டியும் இருபத்தொன்னையும் சேர்த்து ஆணையிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி என்னென்னா எட்டு எட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அப்போதைய ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் ரூபாய் ஊதியமாக வழங்கப்பட்டது. ஒவ்வொரு கௌரவர்களுக்கும் வழங்கப்படும் இந்த இசிஎஸ் மின்னற்ற இசிஎஸ் முறையில் ப பணம் இது பண்ணுறதுல அதில் வருவாய் வில்லை ஒட்டி பற்றுச்சீட்டில் பெறுவது தேவை என்று. எனினும் இசிஎஸ் படிவத்தில் கௌரவர்களின் கையொப்பம் வாங்கணும், அதில் இந்த ஒட்டி தான் இதை வாங்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறது. வேறு கல்லூரியிலிருந்து பணியிட மாற்றம் பெறும் நிரந்தர பேராசிரியர்கள் அண்ணாமலை பல்கலைக்கழக மிக பேராசிரியர்கள் பணியமர்த்தப்படும் செய்யப்படும் நேரங்களில் நேர்வுகளில் அரசாணை இரநூத்தி ஏழின் படி முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டின் இணைப்பில் உள்ள வழிகாட்டு நெறிமுறையின்படி நெறி எண் பதினாலை பின்பற்றி கௌரவ விரிவுரையாளர்கள் சுழற்சி ஒன்றில் பணி வாய்ப்பு இழக்கும்போது சுழற்சி ரெண்டில் காலி பணி நிரப்பின் பணி அனுபவ அடிப்படையில் முதுநிலைப்படி பணி வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் ஒன்றில் சப்போஸ் இப்படி ஜாயின் பண்ணுற நேரத்தில் யாருக்காவது வேலைக்கு பணி போகும் நிலை ஏற்பட்டுச்சுன்னா ஷிஃப்ட்டு டூவில் அந்த காலி பணியிடத்துக்கு ஷிஃப்ட்டு டூவில் காலி பணியிடம் இருப்பின் அதில் இருந்துச்சுன்னா சப்போஸ் ஷிஃப்ட்டு டூவில் அதில் பணி அனுபவ அடிப்படையில் முதுநிலை பணியாப்படி அழிவங்கடண்டும் பணிவாய்ப்பு வழங்கப்படும். அது மாதிரி அரசு கல்லூரிகளில் பணியாற்றும் கௌரவர்களுக்கு நிர்வாக நலங்கருதி சுழற்சி ஒன்று சுழற்சி ரெண்டில் உரிய முறையில் தேவைக்கேற்றாற்போல் மாற்ற முதல்வர்களுக்கு அதிகாரம் வழங்கப்படுகிறது. மேலும் கல்லூரிகளில் கௌரவ விரிவுரையாளர்கள் பணியிடம் புதிதாக தோற்றுவிக்கும் போது காலி பணியிடம் ஏற்படும் போதும் பணி வாய்ப்பிழந்த கௌரவர்களுக்கும் முன்னுரிமை முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பத்தொம்போது துறை சார்ந்த பணிகள் பல்கலை பணிகளுக்கு செல்லும் கௌரவர்களுக்கு அந்நாட்கள் அந்நாட்கள் பணியாற்றும் வருடத்திற்கு பதினைந்து நாட்களுக்கு மிகாமல் பணி நாட்களாக கருதப்பட வேண்டும். அத்தகைய பணி நாட்களை சம்பந்தப்பட்ட கல்லூரி நிர்வாகத்தால் தீர்மானிக்கப்பட வேண்டும். இது வந்து இருபத்தி ஒன்று அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் புதிதாக கௌரவர்களை தற்காலிகமாக நியமனம் செய்யப்படும் போது முறையான பத்திரிகை செய்தி வெளியிட்டு அச்செய்தியினை கல்லூரி அறிவிப்பு பலகையில் ஒட்டி வைக்க வேண்டும். கௌரவ விரிவுரையாளர்கள் பணிக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பங்களை பெற்று கல்லூரி அளவில் அதற்கான குழு அமைத்து அவர்களுக்கு நேர்முக தேர்வு நடத்தப்பட்டு பல்கலைக்கழக மானியக்குழு நிர்ணயித்துள்ள கல்வி தகுதியின் மற்றும் பிற தகுதிகளின் அடிப்படையில் தேவையெனின் இடஒதுக்கீடு விதிகளின் அடிப்படையிலும் நேர் நியமனம் மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உள்ளதை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேலே படிக்கப்பட்ட இந்த அரசாணையில் பத்தி மூணில் உள்ள குறிப்பிட்ட நெறிமுறைப்படி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கௌரவ இந்த கல்வியல் கல்லூரிகளில் காலி பணியிடங்கள் முறையாக உதவி பேராசிரியர்கள் நியமனம் செய்யப்படும் வரை அல்லது கல்வியாண்டின் இறுதி நாள் வரை இவற்றில் எது முந்தையதோ அதுவரை தற்காலிகமாக கௌரவ சுழற்சி ஒன்று சுழற்சி ரெண்டில் பணியமர்த்திக் கொள்ள கல்லூரி கல்வி இயக்குநருக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது அப்படிங்கிறத இது சொல்லியிருக்காங்க. இது வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபது. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனில் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா இது எஜுகேஷன் சேனல்னால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக இது மாதிரியான ரெகுலர் வீடியோஸ் நான் போட முடியும். Thank you so much for your support. Thank you.
இப்போது C S P Education Hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த டி இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்துக்கணும், நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இது உள்ளே லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் லா இப்போ ஆப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு பே தமிழுக்கு பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் டூக்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயே உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பாண்ட் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் கிளாஸ்க்கு வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.